நமங்குணம் கிராமத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த தீமிதி திருவிழா ஏராளமானோர் பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த நமங்குணம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் திருக்கோயில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதில் பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண்கள், பெண்கள் மற்றும் தங்களது குழந்தைகளை தோளில் சுமந்து தீமிதித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இக்கோவிலில் திருவிழா கடந்த இருபத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் மாரியம்மன், திரௌபதி அம்மன், தருமர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், கிருஷ்ணர், அரவான் ஆகிய தெய்வங்களுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது. இவ்விழாவில் புகழ்பெற்ற பூசாரிகளை கொண்டு மகாபாரதம் கதை படித்து தருமர் பிறப்பு, அர்ஜுனன் பிறப்பு, அம்மன் பிறப்பு, அர்ஜுனன் வில் வளைத்தல், அர்ஜுனன் மாடு விரட்டுதல், திரௌபதி திருமணம், பூச்செரித்தல், அரவான் கடப்பலி உள்ளிட்ட பதினெட்டு நாட்கள் நடந்த மகாபாரத போர் தினத்தை மண்டகப்படியாக அந்த கிராமத்தை சேர்ந்த ஒவ்வொரு வகையாரர்களும் திருவிழாவாக கொண்டாடி இறுதி நாளன்று திரௌபதி அம்மனுக்கு வேண்டுதல் படி தீமிதித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் ஏரிக்கரையிலிருந்து பூக்கரகத்துடன் பம்பை, மேளம், நாதஸ்வரம், மங்கள இசையோடு முக்கிய வீதி வழியாக வந்த பக்தர்கள் கோவில் அருகே அமைக்கப்பட்ட அக்னி குண்டத்தை சுற்றி வலம் வந்து அக்னி குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை அம்மனுக்கு செலுத்தினர். இதில் ஊர் நாட்டார்கள், முக்கியஸ்தர்கள் மற்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டனர்.